முதலாவதாக இந்த சமூகத்திற்கு தேவைப்படுவது அறிவு ரீதியான ஒரு கம்யூனிகேஷன். நாம் மக்களோடு செய்து கொள்கின்ற என்ன வகையான உடன்படிக்கையாளாக இருந்தாலும் அல்லது கருத்தாடல்களாக இருந்தாலும் அது அறிவுபூர்வமாக இருக்க வேண்டும் என்பதை என்னை என்னோடு சேர்த்து எல்லோருமே வழங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த நாட்டிலே சுமார் முன்னூற்றி நாற்பத்தி ஒரு உள்ளூராட்சி மன்றங்கள் இருக்கிறது. அதிலே இருபத்தி நாலு மாநகர சபைகள் இருக்கிறது. நகர சபைகள் நாற்பத்தி ஒன்று இருக்கிறது. பிரதேச சபைகள் இருநூற்றி எழுபத்தி ஆறு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இப்படி முன்னூற்றி நாற்பத்தி ஒரு சபைகள் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னூற்றி முப்பத்தி ஆறு சபைகளுக்காக வேண்டித்தான் இந்த தேர்தல்கள் இடம்பெற இருக்கிறது. அந்த அடிப்படையிலே இந்த நகர சபை என்ன என்ன விடயங்களை செய்ய முடியும், என்ன வகையான வருமானங்களை அதை ஈட்டு ஈட்டுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கிறது என்பது சம்பந்தமாக ஒரு சில விடயங்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகிறேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, காத்தான்குடி நகரசபையை பொறுத்தவரையிலே வருடாந்தம் ஒரு முன்னூறு மில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சபையாக இருக்கிறது. ஆனால் இதே போல இந்த நாட்டிலே இருக்கிற நகர சபைகள், குறிப்பாக திருகோணமலை நகரசபை என்பது ஆயிரம் மில்லியன் அதனை விட கூடிய வருமானத்தை பெற்றுக் கொள்கின்ற ஒரு நகர சபையாக இருக்கின்ற அதே நேரத்திலே காத்தான்குடி நகரசபை என்பது ஒரு முன்னூறு மில்லியன் ரூபாய் மாத வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு சபையாக இருக்கிறது. இந்த முன்னூறு மில்லியன் ரூபாயும் எதன் அடிப்படையாக வருமானமாக வருகிறது என்பதை நாம் மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக நாம் செலுத்துகின்ற ஆதன வரி, இதுதான் இந்த வரி வருமானத்திலே ஆக கூடுதலான பங்களிப்பை செய்கின்ற ஒரு வருமானமாகும். ஆதன வரி என்று சொல்வார்கள். ஒவ்வொரு வருடமும் இந்த வீடுகளிலே வந்து ஆதன வரி ஆதன வரியை செலுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் கட்டளையிடுவார்கள், நாம் செலுத்துவோம். அந்த அடிப்படையிலே மிக பிரதானமாக இருப்பது ஆதன வரி. இரண்டாவதாக உங்களுக்கு தெரியும், இந்த வீடுகளை எழுதுகின்ற போது அல்லது கடைகளை மாற்றுகின்ற மாற்றுகின்ற போது நாங்கள் முத்திரை கட்டணமாக ஒரு கட்டணத்தை செலுத்துவோம். அதனுடைய ஒரு வரி வருமானமும் அங்கே அங்கே வருமானமாக பதியப்படுகிறது. மூன்றாவதாக உங்களுக்கு தெரியும், நமது பிரதேசத்திலே போலீசாரினால் மேற்கொள்ளப்படுகின்ற தண்ட பணங்கள் கூட நகர சபைக்கு ஒரு வருமானமாக அங்கே பதியப்படுகிறது. அதே போல நாம் இப்போது நாங்கள் நகர சபைக்கு சென்றதன் பிற்பாடு இந்த பிரதேசத்திலே குப்பைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி குப்பை வரிகளை நாம் அறவழி, உதாரணமாக பொலித்தீன் குப்பைகள் அதிகமாக வருகிறது, ஏனைய குப்பைகள் அதிகமாக வருகிறது என்ற அடிப்படையிலே உங்களுக்கு தெரியும் அந்த குப்பை வரி என்ற ஒரு வரியும் இந்த நகர சபையிலே இருக்கிறது. அதே போல சாரி முன்னூறு மில்லியன் வருட வருமானம். அதே போல உங்களுக்கு தெரியும், வியாபார உரிமை கட்டணம், மடுவத்தினால் கிடைக்கின்ற வருமானம், கூட்டு பசலைகளை விற்று கிடைக்கின்ற வருமானம், இறைச்சி கடைகளினால் பெறப்படுகின்ற குத்தகை வருமானம், இப்படி பல பல ஊட பல மூலங்களினூடாக இந்த வரி வருமானம் வருகிறது. ஆனால் உண்மையிலே மதிப்புக்குரிய சகோதரர்களே, அந்த நிர்வாகம் என்பது நகர சபையிலே சிறப்பாக இருக்குமாக இருந்தால் கண்டிப்பாக இந்த முன்னூறு மில்லியன் ரூபாய்களையும் மிக சிறப்பாக முகாமைத்துவம் செய்து இந்த மக்களுடைய கணிசமான பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கான ஒரு முகாமைத்துவத்தை நமக்கு வழங்க முடியும் என்பதுதான் நாம் இந்த நகர சபையிலே உங்கள் மக்கள் முன்னால் வைக்கின்ற முதலாவது வேண்டுகோள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு வருமானமாக இருந்தாலும் இன்னும் அரசாங்கத்தினால் பல ஒதுக்கீடுகள் வழங்கப்படுகின்றன, பல அபிவிருத்தி வேலை திட்டங்களுக்கான நிதிகள் ஒதுக்கப்படுகின்றன. இப்படி நகர சபைக்கு கிடைக்கின்ற எல்லா வருமானங்களையும் நாம் ஒன்று சேர சரியாக முகாமைத்துவம் செய்வோமாக இருந்தால் இந்த பிரதேசத்தை ஒரு சிறப்பான, ஒரு வளமான, நேர்த்தியான, அழகான ஒரு நகரமாக எம்மால் கட்டியெழுப்ப முடியும் என்ற அந்த விடயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு விரும்புகின்றேன். மதி